இரண்டாயிரத்து இருபத்தைந்து தை அமாவாசை துவங்கும் தேதி மற்றும் நேரம். அன்று,நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி நாம் இந்த பதிவின் மூலம் விரிவாக காணலாம் வாங்க. தை அமாவாசை தேதி மற்றும் நேரம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணி துவங்கி ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தொன்று வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைந்தே அமைந்துள்ளது. அன்று புதன்கிழமை என்பதால் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் யமகண்டமாகவும் பகல் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது வரையிலான நேரத்தில் ராகு காலமும் உள்ளது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்துவிட வேண்டும் என்பது நியதி. ஆடி அமாவாசையன்று மூதாதையர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசையன்று விடை கொடுத்து அனுப்புகிறோம். நாம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் சிரார்த்தம் செய்து அவர்களுக்கு பிடித்தமான படையல் போட்டு வழிபட்டால் அவர்கள் மன திருப்தி அடைந்து நல்லாசி புரிவார்கள். நம் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை வாங்குவது நம் குடும்பத்தை நல்ல முறையில் வாழ வைக்கும் என்பது ஐதீகம். தை அமாவாசை விரதம் என்பது சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் சந்திக்கின்ற தினம் அமாவாசை தினமாகும். அமாவாசையானது தை மாதத்தில் வரும் முதலாவது அமாவாசை அன்று தை அமாவாசை விரதம் அனுஷ்டிக்கப்படும். நம் முன்னோர்களுக்கு உரிய சடங்குகளை செய்ய முடியாத சூழ்நிலையில் தவறும் பட்சத்தில் ஒவ்வொரு வருடமும் தை அமாவாசை அன்று விரதம் இருந்து உரிய சம்பிரதாயங்களை செய்து முடிப்பதற்காக தை அமாவாசை விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்துக்களின் சில விரதங்கள் தெய்வங்களை சார்ந்ததும் சில விரதங்கள் பித்ரு சார்ந்த விரதங்களாகவும் காணப்படுகின்றது. அவற்றில் தை அமாவாசை விரதம், ஆடி அமாவாசை விரதம், புரட்டாதி அமாவாசை விரதம் என்பன முக்கியமான விரதங்களாக கவனத்தில் எடுக்கப்படுகின்றன. நம் முன்னோர்களின் கூற்றுப்படி மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற நான்கு நிலைகளில் நம் முன்னோர்களை மாதா, பிதா என முதல் இரண்டு நிலைகளில் வைத்திருந்தார்கள். அவர்களை நினைத்து நாம் தர்ப்பணம், படையலிட்டு பூஜை செய்ய வேண்டும் என்பது நம் முன்னோர்களின் வாக்கு. படையலிட்டு காகத்திற்கு வைக்கும்போது சனியின் வாகனமான காகம் அதை சாப்பிடுவதால் சனி பகவான் வழிபாடு பூர்த்தியாகின்றது. சனி பகவானுக்கு அதிபதி யமதர்மன். அதனால் காகம் அந்த சாதத்தை எடுத்தால் யமலோகத்தில் இருக்கும் நம் முன்னோர்கள் திருப்தி அடைவார்கள் என்பது ஐதீகம்.
இதனால் அவர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும் என்பது முன்னோர்களின் கூற்று. அமாவாசை அன்று முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவழியினருக்கு பெரிதும் நலம் தரும். தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு தரப்படுவதாகும். இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல்நோக்கி எழும்பிச் சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ரு லோகத்தை அடையும். தை அமாவாசையன்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறது. நாம் வீட்டில் செய்ய வேண்டியவை என்னென்ன? தர்ப்பணம் செய்த பின் வீட்டிற்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து வடக்கு கிழக்கு திசையில் வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சார்த்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்த இனிப்பு, காரம், பழ வகைகளை படைக்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை முன்தினமே ஊற வைத்துவிட்டு பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும். வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை ஒத்திவைப்பது நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை நாளில் செய்யக்கூடாதவை. அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எள்ளை மற்றவர்களிடம் இருந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதேபோல் கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடிதான் கொடுக்க வேண்டும். உணவில் பாகற்காய், வாழைக்காய், பிரண்டை போன்ற காய்கறிகளை தவிர்க்க வேண்டும். காகத்திற்கு உணவு வைத்தலை தவிர்க்கக்கூடாது. முடி வெட்டுதல், நகம் வெட்டுதலை தவிர்த்தல் வேண்டும். இவற்றை தவிர்ப்பதன் மூலம் விரதத்தை நிவர்த்தியாக பூர்த்தி செய்ய முடியும். அத்துடன் குடும்பத்தின் நலமும் மன மகிழ்ச்சியும் பெருகும். முன்னோர்களின் ஆசியும் நமக்கு பரிபூரணமாக கிட்டும். நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வதித்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.